ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்டை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் இந்த கொஸ்டின்ஸ் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு கிளாரிட்டியோட இந்த வீடியோ மேக் பண்ணும் அப்படின்ற ஒரு ரீசன்னால இவ்வளோ நாள் நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணாமல் இருந்தோம். இந்த அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கே, ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறாங்களே, உங்களுக்கு 30 வயசில் இதுதான் நடக்கும், 35 வயசில் இதுதான் நடக்கும், அப்போ 40 வயசில் இதான் நடக்கும், இந்த ரிலேஷன்ஷிப்பை உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது, இந்த டைமில் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, இதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறாங்களே, இது ஒரு சைடு. அப்போ நமக்கு எல்லாமே இந்த விதிப்படி தான் நடக்கும், அவங்க சொல்கிறபடி தான் நடக்கும் அப்படின்ற ஒன்று இருக்கே. அப்போ எப்படி இந்த law of attraction work ஆகும்? இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை நம்ம நினச்சா இந்த அஸ்ட்ராலஜியை நம்மளால் ஓவர் கம் பண்ண முடியுமா, நம்மளால் மாற்றி இந்த லைஃப்பை க்ரியேட் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு நிறையா குழப்பம் இருக்குது. ஸோ மெயினாக அதில் ரிலேஷன்ஷிப் வந்து சொல்லுவாங்க, இல்லை எல்லாமே வந்து சொல்லுவாங்க. இதை தான் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். இந்த அஸ்ட்ராலஜி அப்படின்றது ஃபஸ்ட்டு உண்மையா அப்படியான்னு கேட்டால், அஸ்ட்ராலஜி உண்மையா, லா ஆஃப் அட்ராக்ஷன் உண்மையா? அஸ்ட்ராலஜி அப்படின்ற ஒரு விஷயம் 100% ட்ரூத். அதே மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒரு விஷயம் 100% ட்ரூத். இதுவும் உண்மைன்னு சொல்கிறோம், இதுவும் உண்மைன்னு சொல்கிறோம். அப்போ எதுதான் நமக்கு நடக்கும்? எனக்கு எது நடக்கும்? அஸ்ட்ராலஜி நடக்குமா, லா ஆஃப் அட்ராக்ஷன் நடக்குமா? ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால் இதை நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு நீங்கள் அஸ்ட்ராலஜி சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அஸ்ட்ராலஜி நடக்கும். நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் நடக்கும். எனக்கு புரியலை, எனக்கு கிளியராக சொல்லு. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த அஸ்ட்ராலஜி 100% எல்லாருக்குமே நடக்கும். ஸோ இது நம்மளோட பாஸ்ட் லைஃப் அண்டு பாஸ்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது இந்த லைஃப்பில் பாஸ்டில் என்னென்ன நடந்திருக்கு, நம்மளோட பாஸ்ட் லைஃப்ஸ், இது எல்லாத்தையும் அவங்க கால்குலேட் பண்ணி அனலைஸ் பண்ணி அதை வச்சு உங்களுக்கு இதுதான் நடக்க போகுது. ஸோ உங்களோட ஆழ் மனதில் இந்த பதிவுகள் இருக்குது, உங்களோட கர்மா அப்படின்னு இந்த விஷயங்கள்லாம் இருக்குது, அது எல்லாமே உங்களுக்கு ஹேப்பன் ஆக ஆரம்பிக்கும். உங்களோட ஃபேமிலி ரிலேட்டிவ், ஃபேமிலி சைடு இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்திருக்கு, அதனால உங்களுக்கு இப்படிலாம் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லுவாங்க. அவங்க பாசிபிலிட்டிஸ் ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லுவாங்க. ஒன்று இப்படி நடக்கலாம், இப்படி நடக்கலாம், அப்படி நடக்கலாம், அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது எல்லாமே 100% நடக்கும். கரெக்டாக பார்க்குறவங்க கிட்ட நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கரெக்டாக படித்து தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இல்லை அவங்க சில பேர் நேச்சராகவே அதை சொல்லுவாங்க. ஸோ அதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது 100% ஒர்க் ஆகும். அதை நம்மளால் மறுக்க முடியாது. ஆனால் இது யாருக்கு ஒர்க் பண்ணுன்னா 99% பீப்புளுக்கு, இல்லை 90%ன்னு வச்சுக்கலாம். ஸோ 90% பீப்புளுக்கு இந்த அஸ்ட்ராலஜின்றது அப்படியே ஒர்க் ஆகும். யார் இன்னும் சிம்பிளாக சொன்னால், யார் யார் அவங்களுடைய ஆழ் மனது பேச்சை கேட்டு வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த அஸ்ட்ராலஜின்றது ஒர்க் ஆகும். எனக்கு இன்னும் புரியல, இன்னும் கிளியராக சொல்லு அப்படின்னா, ஒரு நீங்கள் டெய்லி காலையில் ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கலாம். அங்கே போகிற வழியில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் டெய்லி சாப்பிட்டுட்டு போகிற ஒரு பழக்கம் இருக்குது. அப்போ நீங்கள் டெய்லி சாப்பிட்றீங்க, அங்கே ஆப்போசிட் டேபிளில் ரெகுலராக ஒரு பர்சன் வந்து சாப்பிட்றாங்க. ஒரு மாதம் நீங்கள் அவங்கள பார்க்குறீங்க. ஒரு மாதம் காலையில் அவங்க இட்லி தான் ஆர்டர் பண்ணுறாங்க, டெய்லி இட்லி தான் ஆர்டர் பண்ணுறாங்க. இதை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நான் உங்களை கூப்பிட்டு கேட்குறேன், அடுத்த வாரம் அவங்க என்ன சாப்பிடுவாங்க காலையில் அப்படின்னு நான் கேட்டால், ஏன்னா ஒரு மாதம் அவங்க இட்லி தான் சாப்பிட்டாங்க, அப்போ அடுத்த வாரம் காலையிலையும் இட்லி தான் சாப்பிடுவாங்க, இது ஒன்றும் ஆச்சரியம் இல்லையே. அப்போ நீங்கள் அதை ப்ரெடிக்ட் பண்ணிடுவீங்க, அவங்களோட ஃப்யூச்சரில் இட்லி தான் சாப்பிட போகிறாங்கன்றதை நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிடுவீங்க. அப்போ அதே மாதிரி அது 100% நடக்கும். அடுத்த வாரம் அவங்க என்ன பண்ணுவாங்க, இட்லி தான் ஆர்டர் பண்ண போகிறாங்க. இதுதான் இந்த ஆஸ்ட்ராலஜியில் ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லுவாங்க. நம்மளோட பாஸ்ட் லைஃப்பில் வச்சு, இதுக்கு முன்னாடி நடந்ததை வச்சு உங்களோட ஃப்யூச்சர் இப்படி தான் இருக்க போகுது, நம்மளோட ஆழ் மனதை வச்சு உங்களோட ஃப்யூச்சர் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்றத கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. அதுதான் அஸ்ட்ராலஜி. அப்போ எனக்கு அஸ்ட்ராலஜி நடந்துருமா? அந்த ரிலேஷன்ஷிப் அப்போ எனக்கு கிடைக்காதா? என்னால் அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியாதா? என்னால் அது பண்ண முடியாதா? இல்லை, நம்மளால் அது பண்ண முடியும். இது எப்போனா இந்த ஆழ் மனதை வச்சு தான் இந்த அஸ்ட்ராலஜின்றது நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் கர்மானு நமக்கு சொல்லுவாங்க. அந்த ஒரு ஒரு நம்ம சேர்த்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயம், அதை நம்ம என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம். ஸோ நம்மளோட லா ஆஃப் அட்ராக்ஷன் டேர்மில் நம்ம இந்த சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்கோம். அதில் ஒரு ப்ரோக்ராம்னு ஒரு பேர் வச்சுருக்கோம். அது பேச்சை கேட்டு நம்ம வேலை செஞ்சோம்னா நமக்கு அது நடக்கும். நம்ம கான்சியஸ்னஸ் 5% தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த 5% 100% நம்ம டெவலப் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பேட்டர்னை நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம், இல்லை ரீப்ரோக்ராம் பண்ணிடுவோம், இல்லை அதை வரவிட மாட்டோம். அப்போ என்னாகும், இந்த ஆழ் மனதில் இருக்கிறது நமக்கு நடக்காது. அப்போது அந்த ஆஸ்ட்ராலஜியில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் நமக்கு நடக்காது. ஸோ அந்த அதே இட்லி எக்ஸாம்பிள் வச்சுக்கோம். ஒரு மாதம் நீங்கள் அவங்கள பார்க்குறீங்க, அதே இட்லி தான் சாப்பிட்றாங்க. இப்போ கேட்கும்போது அடுத்த வாரமும் அவங்க அதே இட்லி தான் சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்த வாரம் காலையில் ஆயிடுச்சு. சடனாக அவர் எப்பயுமே குனிஞ்ச தலையிலேயே வந்து எதையோ யோசிச்சுக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு போறாரு. சடனாக அன்றைக்கி ஏதோ சத்தம் கேட்குது, ஒன்று விழுந்து சத்தம் கேட்குது. அப்போ சடனாக அப்படி திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்க்கும்போது தான் அவர் இவ்வளோ நாள் ஒரு யோசனையில் இருந்தார். யோசனை டக்குன்னு ப்ரெசென்ட்டுக்கு வராங்க. ஓ, என்னமோ நடந்துருச்சு அப்படின்னு ப்ரெசென்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்க்குறாங்க, ஒரு பக்கத்து டேபிளுக்கு வெயிட்டர் தோசை கொண்டு போயிட்டு இருக்காரு. இதை ப்ரெசென்ட்டுக்கு வந்து கான்சியஸாக நோட் பண்ணிட்டாரு அந்த தோசையை. அப்போ யோசிக்கிற கான்சியஸாக புதுசாக ஒரு முடிவு எடுக்கிறாரு, புதுசாக யோசிக்கிறாரு. நம்ம ஏன் தோசை ஆர்டர் பண்ணக்கூடாது, டெய்லி இட்லி தானே சாப்பிட்றோம், சரி புதுசாக ஒரு தோசை ஆர்டர் பண்ணுவோம் அப்படின்ட்டு அவரோட எண்ணத்தை மாற்றி, அவரோட உணர்வை மாற்றி, அவரோட முடிவை மாற்றி, ஆக்ஷனை மாற்றுறாரு. ஒரு தோசை கொண்டு வாங்க. அப்போ இந்த இடத்துல அவர் தோசை சாப்பிட்றாரு. இப்போ நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணது தப்பாயிருச்சா? ஏன்? கான்சியஸ்னஸ் டெவலப் ஆகும்போது அந்த இடத்துல கான்சியஸ்னஸ் வரும்போது அந்த ப்ரெடிக்ஷன் தப்பாயிருது. இது தப்பாகலை, நம்ம அந்த ஆழ் மனதை வரவிடலை, ஆழ் மனதுடைய ப்ரோக்ராமை நம்ம இந்த இடத்துல மாற்றிட்டோம். நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு ஒரு தடவையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ப்ரெசண்ட்டுக்கு வரீங்க. கிராட்டிடியூட் எங்கேருந்து சொல்கிறீங்க? ப்ரெசன்ட் மூமெண்ட்டுக்கு வந்து அப்பாடா நான் ஹெல்த்தியாக இருக்கேன், thank you, அப்பாடா என்னோட மென்டல் ஹெல்த் நல்லா இருக்குது, இந்த ட்ரெஸ்ஸுக்கு thank you, இந்த ஃபோனுக்கு thank you, எங்கள் ப்ரெசென்ட்டில் இருக்குது. அப்போ கடந்த காலத்துலேயும் இல்லாமல் எதிர்காலத்துலேயும் இல்லாமல் நீங்கள் ப்ரெசென்ட்டுக்கு வந்துட்டீங்க. அப்பா எல்லாத்துக்குமே thank you, இந்த இன்டர்நெட் கனெக்ஷன் thank you, அதுக்கு thank you, இதுக்கு thank you அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே thank you சொல்லும்போது எங்கேருந்து சொல்கிறீங்க? விழிப்புணர்வாக கான்சியஸாக சொல்கிறீங்க. அப்போ அந்த 5% கான்சியஸ்னஸை இந்த இடத்துல டெவலப் பண்ணுறீங்க. அப்படி டெவலப் பண்ணும்போது ஒன்று இந்த ஆழ் மனதை நீங்கள் வரவிடலை, இல்லைன்னா அந்த ஆழ் மனதை ரீப்ரோக்ராம் பண்ணுறீங்க. அதே மாதிரி மெடிடேஷன் பண்ணும்போது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய விஷயத்தை வெளியே அனுப்பிடுறீங்க. கண்ணை மூடி உட்காரோம், நெகட்டிவாக ஒரு யோசனை வருது, அதை அப்படியே வெளியே அனுப்பிடுறோம். மூச்சு விடுறது, அதுக்கு சண்டை போடலை, பதில் சொல்ல, ஆர்கியூ பண்ணல, திரும்ப நெகட்டிவாக ஒன்று வருது, அதை வெளியே அனுப்பிடுறோம். திரும்ப நெகட்டிவாக ஒன்று வருது, வெளியே அனுப்பிடுறோம். திரும்ப நெகட்டிவாக ஒன்று வருது, வெளியே அனுப்பிடுறோம். அப்போ இந்த ஆழ்மனதில் இருக்கக்கூடிய அந்த பதிவு கொஞ்சம் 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 கொஞ்சமாக வெளியே போயிட்டு ஒரு 6 மாதம் நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணோம்னா கம்ப்ளீட்டாக வெளியே போயிருன்னு வச்சுக்கோங்க. அப்போ எல்லாருக்கும் 6 மாசத்துல போயிருமா? நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு போகும். சில பேருக்கு 6 மாசத்துல போகும், சில பேருக்கு 1 வருஷம், சில பேருக்கு 5 வருஷம். அது நம்ம எந்த அளவுக்கு இன்வால்வ்மெண்ட் பண்ணுறோம், இல்லை நம்ம எந்த அளவுக்கு அதில் ப்ரோக்ராம் வச்சுருக்கோம், எந்த அளவுக்கு கர்மாவை சேர்த்து வச்சிருக்கோமோ அதை பொறுத்து இது ரிலீஸ் ஆயிரும். ஆனால் என்னைக்கோ ஒரு நாள் இந்த சப்கான்சியஸ் மைண்ட் பேட்டர்ன் நமக்கு ரிலீஸ் ஆயிரும். அதை நம்ம ரீப்ரோக்ராமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ என்ன ஆகும், அந்த அஸ்ட்ராலஜியில் நமக்கு ப்ரெடிக்ட் பண்ண விஷயம் நமக்கு நடக்காது. ஏன்னா நம்ம கான்சியஸ்னஸுக்கு வந்துட்டோம்னா இதை நம்ம தான் சூஸ் பண்ணுறோம். விஷுவல் பண்ணும்போது கான்சியஸாக நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம சேஞ்ச் பண்ணுறோம், அதை நம்ம கிரியேட் பண்ணுறோம். அஃபர்மேஷன் சொல்லும்போது அந்த ஆழ் மனதில் இருக்கக்கூடிய நெகட்டிவை எரேஸ் பண்ணிவிட்டு அதில் பாசிட்டிவான ஒரு விஷயத்த கொடுக்குறோம். செல்ஃப் லவ் சொல்லும்போது அதே தான் பண்ணுறோம். அப்போ இந்த ப்ரோக்ராமை நம்ம மாற்றி ரீரைட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு இந்த அஸ்ட்ராலஜின்றது ஒர்க் ஆகாது. இப்போ நான் சொல்கிற அளவுக்கு இது பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டேன். அப்போ இது இவ்வளோ ஈஸி அப்படின்னா எல்லாருமே மாற்றிடுவாங்களா? அப்புறம் ஏன் 99% பீப்புள் அஸ்ட்ராலஜிக்கு போகிறாங்க அப்படின்னா இதை எல்லாராலையும் பண்ணிட முடியாது. இதுக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், கான்சியஸ்னஸை டெவலப். ஹார்ட் ஒர்க்னா அந்த இடத்துல கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வாக இருக்கிறது கஷ்டம். ஏன்னா நம்மளோட ஆழ் மனது நம்மளை விழிப்புணர்வாக இருக்க முடியாது, இருக்க விடாது. சாப்பிடும் போதே பாருங்கள் எவ்வளோ எண்ணங்கள் வருது, இந்த வீடியோ பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ எண்ணங்கள் வருது. அப்போ எல்லாராலையும் இதை ஈஸியாக பண்ணிட முடியுமான்னு கேட்டால் பண்ணிட முடியாது. அதனால தான் ரொம்ப கம்மியான பேர் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணுறாங்க. அதுலேயும் ரொம்ப கம்மியான பேர் தான் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அதுலேயும் ரொம்ப கம்மியான பேருக்கு தான் இந்த விஷயம் வந்து நடக்குது. ஆனால் நீங்கள் ரொம்ப டிசிப்ளினாக, ரொம்பவே கான்சியஸாக உங்களோட ஒவ்வொரு தாட்டையும் ஒவ்வொரு திங்கிங்கையும் ரிலீஸ் பண்ணிவிட்டு, கான்சியஸாக இருந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு, இல்லை ப்ராக்டிஸ் பண்ணி ரீப்ரோக்ராம் பண்ணி டிசிப்ளினாக இருந்தீங்கன்னா உங்களால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி லைஃப்பை க்ரியேட் பண்ணிக்க முடியும். அதனால தான் நமக்கு ஃப்ரீ வில்னு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாமே எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா நமக்கு ஏன் ஃப்ரீ will? அப்போ நமக்கு நடக்கும்னு சொல்கிற விஷயம் கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு இது நடக்க போதான் நடக்கும். ஆனால் அதுக்கு நம்ம பதில் செயல் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றது தான் நம்மளோட வாழ்க்கையை உருவாக்க போகுது. நம்ம கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப கோவப்படுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம பொறுமையாக ஒரு பதில் செயல் பண்ணிட்டோம்னா அந்த விஷயம் அங்கேயே முடிஞ்சு போச்சு. அப்போ நம்மளால் புதுசாக நம்மளோட வாழ்க்கையை உருவாக்கிக்க முடியும். இதனால தான் நம்ம எல்லாருக்குமே ஃப்ரீ will அப்படின்னு ஒரு விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம்னா அஸ்ட்ராலஜியும் 100% உண்மை, அதையும் மறுக்க முடியாது. லா ஆஃப் அட்ராக்ஷனும் 100% உண்மை. எண்ணம் போல் வாழ்க்கை. ஸோ விதியை மதியால் வெல் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன். அதே மாதிரி இந்த விதி அப்படின்னா என்னன்னா, இந்த அன்கான்சியஸ் பேட்டர்னை, சப்கான்சியஸ் மைண்ட் பேட்டர்னை யார் ஒருத்தவங்க மாற்றாமல் விட்டுட்டாங்களோ, பழைய மாதிரி யோசிக்கிறாங்க, பழைய மாதிரி உணர்றாங்க, பழைய நம்பிக்கையே வச்சுருக்காங்களோ, அவங்களுக்கு அந்த நடக்கக்கூடிய விஷயத்தை தான் விதி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விதினா என்ன? அந்த ஆழ் மனதில் உள்ள பதிவுகள் தான் விதி. அதுபடி நடக்கிறனால அது நம்ம கண்ட்ரோலில் இல்லாதனால அதை நம்ம விதி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த விதின்னு ஒன்று இருக்கான்னு கேட்டால் விதின்னு ஒன்று கிடையாது. ஆழ் மனது பதிவுன்னு ஒன்று இருக்குது. அதை பேரை நம்ம மாற்றி வச்சுக்கிட்டோம். கர்மான்னு சொல்லலாம், இல்லை ஆழ் மனதில் பதிவுன்னு சொல்லலாம். ஸோ விதி அப்படின்னா இப்போ நீங்கள் ஒன்று யோசிச்சிங்கன்னா அது உங்களுக்கு நாளைக்கு நடக்கும். இது ஒரு விதி, ஈர்ப்பு விதி, அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு காஸ் அண்ட் எஃபெக்ட், கர்மா அப்படின்றது ஒரு விதி. இதை தான் விதின்னு சொல்கிறாங்களே தவிர நமக்கு கண்டிப்பாக நடக்குமா இதுதான் விதி அப்படின்னா அந்த விதி கிடையாது. இப்போ நீங்கள் யோசிக்கிறீங்க, அது உங்களுக்கு நாளைக்கு நடக்க போகுது, இது ஒரு விதி. நேற்று யோசிச்சிங்க, அது உங்களுக்கு இன்னைக்கு நடக்குது, இது ஒரு விதி. என்ன விதி? கர்ம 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 விதி நம்ம சொல்லிக்கலாம், லா ஆஃப் கர்மா. ஓகே, அப்போ இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம்லாம் நீங்கள் நேற்று யோசிச்சது, நேற்று ஃபீல் பண்ணது, நேற்று பிலீவ் பண்ணது, நேற்று மீன்ஸ் பாஸ்ட், அதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இது ஒரு விதி. ஓகே, அந்த மாதிரி நிறைய விதிகள் இருக்குது. அதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறோமோ அதுபடி இது நடக்கும். ஸோ இப்போ இதுதான் விதி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி டிசிப்ளினாக இந்த கான்சியஸ்னஸை டெவலப் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் உங்களுக்கு பிடிச்ச லைஃப்பை க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ ஒரே வீடியோவில் என்னால் நிறைய விஷயம் கவர் பண்ண முடியாது. நான் வெறும் இன்ட்ரொடக்ஷனாக மட்டும்தான் அதை நான் இதை சொல்லியிருக்கேன். போக போக வந்து நம்ம டீப்பாக வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.